வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் சற்று முன் வந்த ஃப்ரெஷர் ஜாப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான ஃப்ரெஷர் வேலை வாய்ப்புகள், அதாவது எக்ஸ்பீரியன்ஸே இல்லை, கார்மெண்ட் ஃபீல்டுக்கு புதுசாக வரணும், இல்லை திருப்பூருக்கு வரணும், உங்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வீடியோவில் முழுசாக வரப்போகுது, பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து Zenith services data entry operator female, எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் எடுத்துக்குவாங்க. ஒரு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னா 15,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. Telecalling data entry work female தான் ஓகே. பஸ் ஃபேர் கொடுப்பாங்க, பெட்ரோல் அலவன்ஸ் கொடுப்பாங்க. சம்பளம் 12,000லேருந்து 15,000 சம்பளம். செகண்ட் ரயில்வே கேட் ஊத்துக்குளி ரோட்டிலுக்கு இந்த நிறுவனம். வெளியூர்லேருந்து கூப்பிட்டாலும் தங்குற இடத்தோடு இந்த நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு இருக்குது. Zenith services. அடுத்த நிறுவனம் பாருங்கள், 5P ventures India private limited, e commerce executive கேட்குறாங்க. இது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் லைனில், சோசியல் மீடியா அட்வர்டைஸ்மெண்ட் லைன்லலாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால், எனி டிகிரி முடிச்சிருந்தால் உங்களுக்கு 14,000லேருந்து 19,000 சம்பளம். இல்லை எனக்கு இதே லைனில் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, 29,000 சம்பளம். ஈரோட்டில் 5P ventures India private லிமிடெடுங்கிற நிறுவனத்தில் தங்குற இடத்தோட வேலைவாய்ப்புக்கு வெளியூரில் தமிழ்நாடு முழுவதும் எங்கே இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த நிறுவனம் VNS textile ஆஃபீஸர்ஸ்ன்னு கேட்குறாங்க, 18,000 சம்பளம். அவுட்டோர் இன்டோர் ஒர்க்கெல்லாம் சாம்பிளெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி, சப்ளையர் யூனிட்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி வேலை. இந்த நிறுவனத்துக்கு தங்குற இடம் இல்லை. அடுத்த நிறுவனம் பார்த்திங்கன்னா சியான் டெக்ஸ் ஃப்ரெஷர் ஃபீமேல் கேட்குறாங்க. அடுத்து விஷால் லேபிள் ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க. அடுத்து அக்வாதாரா, இது வந்து பாத் ஃபிட்டிங் ஷோரூம், இங்கே ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க. சேல்ஸ் ஒர்க் மாதிரி இன்னோஸ் அந்த ஷோரூம்குள்ளேருந்தே ஒர்க்கு. அடுத்து ஜிபி மீடியா விஷன்னு சொல்லி ஈரோட்டில் ஃப்ரெஷருக்கான வேலைவாய்ப்பு இருக்குது தங்குற இடத்தோட. அடுத்து ஜூ ஜூ சலூன், ஜூ ஜா சலூன் ரிசப்ஷனிஸ்ட் கேட்குறாங்க, 10,000லேருந்து 14,000 சம்பளம். Victorian impression data entry female கேட்குறாங்க, கே செட்டிப்பாளையம், 12,000லேருந்து 16,000 சம்பளம். சுமதி டெக்ஸ்டைல் 14,000லேருந்து 19,000 சம்பளம், டேட்டா என்ட்ரி ஃபீமேல். அடுத்து ஜேகே ட்ரேடர்ஸ் 24,000 சம்பளம், ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். வேஸ்ட் குடோன்லலாம் வேஸ்ட் மெட்டீரியல்லாம் எடுக்கிற நிறுவனம் எக்ஸ்போர்ட்டில். இந்த நிறுவனத்தில் லோடு மேன் இருப்பாங்க, ஈச்சர் வண்டி இருக்கும், டிரைவர்களெல்லாம் மெயின்டைன் பண்ணிவிட்டு லோடு மேன்லாம் மெயின்டைன் பண்ணிவிட்டு இருக்கிற சூப்பர்வைசிங் ஒர்க்கு ஜேகே ட்ரேடர்ஸ். சம்பளம் 20,000லேருந்து 24,000 கொடுப்பாங்க. அடுத்து பாருங்கள், அருள் மேரி கிரேன்ஸ், இது பல்லடத்தில் ஃப்ரெஷருக்கான வேலைவாய்ப்பு. ஆர்பிட்டா அப்பேரல் டேட்டா என்ட்ரி பாளையக்காட்டில்.
14,000லேருந்து 18,000 சம்பளம். சும்மி அப்பேரல் 14,000லேருந்து 19,000 சம்பளம். யாழ் பேக்கேஜிங் 12,000லேருந்து 17,000 சம்பளம். ஜேடி எக்ஸ்போர்ட் 14,000லேருந்து 19,000 சம்பளம். பிரக்ரித் ஃபேஷன் 14,000லேருந்து 17,000 ரூபா சம்பளம். இந்த மாதிரி இன்னும் எண்ணற்ற ஃப்ரெஷர்ஸ்க்கு office assistant, receptionist, marketing, collection, e commerce எக்ஸிக்யூட்டிவ்னு நிறைய வேலைவாய்ப்பு இருக்குது. நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம ப்ளே ஸ்டோரில் டவுன்லோடு பண்ணி பாருங்கள். லிங்க்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலைவாய்ப்புகளை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு அந்த வேலைவாய்ப்போட கம்பெனி பேரை சொல்லுங்கள், கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். இன்றைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணி இன்றைக்கே வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணலாம். அனைத்து வேலைவாய்ப்பும் முற்றிலும் இலவச வேலைவாய்ப்பு தான். இந்த இலவச சேவையை நீங்கள் முழுசாக பயன்படுத்தணும்னா ஒரே ஒரு கண்டிஷன் தான். என்ன கண்டிஷன்னா, கம்பெனி நம்பரை வாங்கினா ப்ராப்பராக அன்னைக்கே கூப்பிட்டு செல்லணும். ஏன்னா கடந்த ஒரு வாரத்தில் எத்தனை பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலை வாய்ப்பில் தேடி இருக்காங்கிற தகவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்கள், எத்தனை பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். மொத்தமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களோட ஸ்டேட்டஸ் மட்டும் கம்பெனி நம்பர் வாங்கினவங்க மட்டும் 1695 பேர். 1695 பேர் ஒரு வாரத்தில் டெய்லி 300லேருந்து 400 பேர் கம்பெனி நம்பர் வாங்கிட்டு இருக்காங்க. அதில் ப்ராப்பராக மேட்ச் ஆகலைங்கன்னு சொல்லி 316 பேர் சொல்லிவிட்டு அடுத்தடுத்த நம்பர் வாங்கிட்டாங்க. 713 பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாங்க, டேட் வாங்கிட்டாங்க. 146 பேர் நேரில் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாங்க. 315 பேர் ஹெல்ப்பர்லாம் ஃபோன்லேயே இன்டர்வியூ செய்யப்படுவாங்க. 315 பேர் ஃபோனில் இன்டர்வியூ செய்யப்பட்டாங்க. 279 பேர்த்துக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு டேட் கொடுத்துட்டாங்க. 104 பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. இந்த தகவலை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் பதிவு பண்ணுற அத்தனை பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு கிடச்சிரும். ப்ராப்பராக உங்களோட வேலைவாய்ப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். அனைத்து வேலைவாய்ப்பும் இலவச வேலைவாய்ப்பு தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் எண்ணற்ற வேலைவாய்ப்புகளோடு உங்களோட எதிர்பார்ப்புக்கேற்ற வேலைவாய்ப்புகளோடு, நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்போடு, உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் இருக்கிற வேலைவாய்ப்புகளோடு நான் அடுத்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.